ஓட்டு போயிடும்.
போயிடும்.
அதனால இங்க பஸ் விடல.
அந்த ஒரு காரணம், அவ்வளோதான்,
தஞ்சாவூர்ல வந்து கும்பகோணத்துலயும் வந்து விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போயிடும்.
அவ்வளோதான்.
அதனால இங்க கிளம்பாக்கத்துல பஸ் இல்ல.
இல்லை
அதுதான் கண்டிப்பா உண்மை.
கண்டிப்பா மாற்றம் வரும் தல.
விவசாயத்துக்காக மாற்றம் தர மாட்டானுங்க இவனுங்க.
திருவாரூர் அந்த சைடு கண்டிப்பா மாற்றம் வரும்.
ஆமா,
விவசாயி தெலுங்கு கட்சிக்கு இல்லை,
தெலுங்கு கட்சிக்கு போட போறீங்களா?
நான் எலுங்கு கட்சிக்கெல்லாம் நாங்க போடல. அங்க நாங்க விவசாய கட்சி தான் போட போறோம்.
விவசாய கட்சிக்கு சின்ன மாத்திட்டாங்க, மைக்கு சின்ன
மாத்திட்டாங்க. அது தெரியும் தல, மைக்கு தல, மைக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
மைக்கு சின்னத்துக்கு எங்களுக்கு தெரியலையா? ஆனா அங்க இருக்கிறதெல்லாம் மெயின் ஆளு, ஓட்டு எல்லாம் அங்கதான் விழும்.
விவசாயின்னு விவசாயி சின்னன்னு சொல்ல, விவசாயி அங்க இருக்க எல்லாமே விவசாயி.
அது ஏன் கெடுக்கணும்னு பாக்குறானுங்க. விவசாயி கண்டிப்பா மாற்றம் வரும் தல. மாற்றம் கன்ஃபார்மா வரும்.
அவங்கள ஓட்டெல்லாம் யாருக்கு போகணுமோ அங்க போயிடும் அப்படின்னா
அதாவது இப்ப இல்லைன்னா கூட இருபத்தி ஆறுல கன்ஃபார்மா வரும். அப்படியே இல்லைன்னா முப்பத்தி ரெண்டுல முப்பத்தி ஒண்ணுல கன்ஃபார்மா வரும்.
இல்ல யாருக்கு போடலான்னு இருக்கீங்க?
அண்ணன் செந்தமிழ் சீமான்
அவ்வளோதானா,
மைக்கு
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சுண்ணே.
சின்னம் தான் நீ புடிச்சிட்டு இருக்கல கைக்கு, அதே
அந்த இதுக்கு தானே,
அந்த மைக்கு சின்னத்துக்கு தான்
சின்னத்துக்கு மட்டும்தான் போடுவோம்.
அவ்வளோதானே.
சின்னத்தை மாத்துவோம்.
அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை, கண்டிப்பாக நடக்கும்.
நீ ஆயிரம் சின்னத்தை வேணா மாத்தி விடு, நாங்க போடுறது அந்த கொள்கையாகும் அந்த கோட்பாடுக்காக மட்டும்தான்.
அவ்வளோதான்.
நாங்க சீமானுக்கு போடல.
இயற்கை சார்ந்து விவசாயத்துல ஒரு நாள் மண்ணை இறங்கி புடிச்சு பாரு.
இயற்கையை சான்று எந்த ஒரு கட்சி வந்து இந்த பூமியில வந்து நிற்கிதோ அவங்களுக்கு மட்டும்தான் எங்க ஓட்டு.
மம்டிய ஒரு நாள் புடிச்சு பார்க்க சொல்லு. ஸ்டாலினா இருந்தாலும் யாரா இருந்தாலும்
இதே ஏடிஎம்கே என்ன கொள்கை இருக்கு, டிஎம்கே என்ன கொள்கை இருக்கு, பிஜேபிக்கு என்ன கொள்கை இருக்கு, சீமானுக்கு கொள்கை இருக்குல்ல.
எல்லாத்தையும் அழிக்கிற கொள்கை இருக்கு. மண்ணு
அதுதான்
ஏன்னா மண்ணை
நீர் ஆகாயம்
அந்த கொள்கை தவிர்த்து வேற இல்லை.
அழிக்கணும், மழையை அழிக்கணும், இந்த கொள்கையை மட்டும்தான் கோ கோட்பாடாக வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் அழிக்கிற கொள்கை இருக்கு. ஆ நாங்க அப்படி இல்லை. எல்லாத்தையும் வந்து நீர் வளம் சார்ந்து வாழணும்னு நினைக்கிறோம் தமிழ்நாட்டுல.
எங்களுக்கு ம மண்ணும் நீரும் ஸ்தலமாக அந்த தொழிற்சாலை மட்டும்தான் எங்க நாங்கள் கேட்குறோம், வேற எதுவுமே கேட்கல.
இவனை இருக்கிறதெல்லாம் அழிச்சிட்டு நாடை வந்து
அதான் நம்ம பார்க்குற பிள்ளைங்கெல்லாம் வந்து கடல்லையும் இதுவும் வாழ முடியும், கடல்லையும் வாழ முடியும், மண்ணில் விளையிறதான் வாங்கி தின்ன முடியும், பாறையை உடச்சி தின்ன முடிட்டு இருக்க முடியும்.
ஏன் சொல்றது இல்லை. நாலு சீட் இருக்கான் பாரு.
நாலு சைடு வீல் கடையில் படுத்துருவாங்க.
நாலு சீட்டு இருந்தால் நாலு வீலுக்கும் ஒரு ஆளு எலுமிச்சப்பழம் மாதிரி பட்டுற வேண்டியதான்.
இடமே இல்லை.
சரி ஏறி போங்க, ஏறி ஏறி போங்க.
இல்ல இல்ல அவர் ஃபர்ஸ்ட் இவருக்கு முன்னாடி, இந்த சாருக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்தால துப்பு போட்டு அவர் சொன்னாரு, உங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன், ரெண்டு நாளா பஸ் இங்கே தான் போயிட்டு இருக்கு, நீங்க சொன்ன அஞ்சு மாவட்டத்துக்கு இங்கே தான் போயிருக்கு.
பஸ் எதுவுமே இல்லை.
இவரும் சொல்றாரு இல்ல இன்னைக்கு தான் வெப்ஸுக்கு மாத்திருக்காங்க. அப்ப அவங்களுக்குள்ளே முரண்பாடா தானே இருக்கு, பதில் முன்னுக்கு பின்ன இருக்கு, முன்னுக்கு பின்னாதான் இருக்கு.
இது தெளிவான ஒரு விஷயம் இல்லை.
அப்ப அவங்களே வந்து நம்ம சமாளிக்க தான் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இப்ப வர இது வந்து இன்னைக்குள்ள ஓட்டுக்காண்டி பிரச்சனை கிடையாது.
இல்லை
பொங்கல், தீபாவளி எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் அதே நாலு பஸ் தான்.
தீபாவளி எல்லாத்துக்கும்
கேட்டா அரேஞ்ச் பண்றோம், நாலு பஸ் அரேஞ்ச் பண்றோம். அந்த நாலு பஸ்ல ஆளுக்கு ஒரு ஊர்ல போயிடலாமா? ஏன்னா விடிய விடிய நம்ம உட்காந்து போறதுக்கு நம்ம ஒரு
அதுக்காக தான் நம்ம எல்லாம் ரோட்டுக்கு வந்துச்சு. தீர்வு கிடைக்காம யாரும் போக போகிறது இல்லை.
இல்லை, இந்த ஒரு நாள் இல்லை, இந்த ஒரு நாள் பிரச்சனை மட்டும் இல்லை, அதை முழுசாக தெரிஞ்சுக்கங்க.
இது தீர்வு கிடைக்காம இல்லைன்னா அவங்க சொல்ற அவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்ன இன்ன அவங்களுக்கு வந்து இன்னைய பிரச்சனை சால்வ் ஆனா போதும்.
எல்லாருக்கும் அதான், இந்த ஒரு நாள் பிரச்சனை மட்டும் இல்லை, பொங்கல் தீபாவளி எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனை தான் வருது.
அதான் அவங்களுக்கு இன்னைய பிரச்சனை சால்வ் ஆனா போதும்.
இந்த பிரச்சனை
இன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இவங்க கேட்டாலே நாளைக்கு யாருக்கு ஓட்டு போறீங்கன்னு, இன்னைக்கு பஸ் நிற்கிறது இப்போ எப்படி ஓட்டு போட போறீங்கன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம்,
அவங்க கேட்குற கேள்வி நாளைக்கு யாருக்கு ஓட்டு, அதான் அவங்களோட திங்கிங் அதை ஓட்டுல தான் இருக்கு.
நாளைக்கு யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
அதே மாதிரி எங்களோட திங்கிங் நாளைக்கு ஓட்டுல தான் தெரியும். எங்களோட ஓட்டு அப்படிதான் இருக்கும்.
அப்படி இல்லை, நான் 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 கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ இவ்வளோலாம் நடந்திருக்கு இல்லையா, திருப்பி நீங்கள் அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட போறீங்களா இல்லை வேற கட்சிக்கு மாட மாற்றி போட போறீங்களான்னு கேட்குறேன்.
ஆ ஆ அதானே நீங்க கேட்கறது. நாளைக்கு இது நான் நான் டேரக்டா கேட்குறேன், உங்க ஓட்டு எதுக்கு? உங்க இப்போ நீங்க நீங்க கேட்ட கேள்வி நான் அதே ஸ்ட்ரெயிட்டாக கேட்குறேன், உங்க ஓட்டு எதுக்குன்னு தான் நீங்க கேட்குறீங்க. இவ்வளோ பிரச்சனை நடக்குது, நீங்க இதுக்கு எப்போ சால்வ் பண்ண போறீங்கன்னு அதை நீங்க கேட்க மாட்டீங்க. உங்களோட ஹெட்லைட்ஸ்
சால்வ் பண்ணாததுனால தானே கேட்குறேன் நான்.
ப்ரோ ஒரே விஷயம் என்னன்னா, நீங்கள் கேட்குற கொஸ்டின்லாம் எப்படி இருக்குன்னா, யாருக்கு ஓட்டு போட போறீங்க கேட்குறீங்களா, இந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கல.
இத்தனை வருஷமா சரி இல்லை இல்லை ப்ரோ, நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா
ஆ அதை கேட்கல.
இல்லை ஒரே நிமிஷம், என்ன ஒரே ஒரு விஷயம்
இது இப்போதைக்கு பிரச்சனை
ஆ நீங்க
என்னன்னா, இங்கே வந்து
கிடையாது, இது
வந்து
நல்லவனுக்கு கெட்டவனுக்கு நடக்கல.
இப்போதைக்கு பிரச்சனை கிடையாது.
எலெக்ஷன் வந்து நல்லவனுக்கு கெட்டவன் நடக்கல, கெட்டவனுக்கு கெட்டவனுக்கு தான் நடக்குது. அதில் யார் அதிகமாக கெட்டது பண்ணுறா, யார் கம்மியாக கெட்டது பண்ணுறா, அதை பொறுத்து தான் எல்லாரும் ஓட்டு போட போகிறாங்க.
ஏன் ஆ அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ இங்கே மாற்றி போடுறீங்களா இல்லை நாங்கள் எதுக்கு போடுறோம் எப்படி தெரியும் சொல்லுங்க?
அதை மாற்றி போடுறீங்களா இல்லை அதுக்கே போடுறீங்களான்னு தான் நான் கேட்குறேன்.
நீங்கள் என்ன அஸ்ட்ராலஜரா சொல்லுங்க? நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிட்டீங்களா?
அதானே நீங்க சொல்றீங்க, அதானே நீங்க
இல்ல
இல்லை யாருமே யாருக்கும்
கேக்குறீங்க.
இவங்க தான் வரணும் அப்படின்னு ஏதாவது முடிவு பண்றீங்களா?
போடல. கெட்டவனுக்கு கெட்டவனுக்கு நடக்கிற போர், அதில் யார் கம்மியாக கெட்டது செய்கிறா, யார் அதிகமாக கெட்டது செய்கிறா, அவங்களுக்கு தான் ஓட்டு போட போகுது.
முடிவு இருக்கு. நீங்க நீங்க ஏதாச்சும் வச்சிருந்தீங்கன்னா சொல்லிருங்க அதை எங்கள்கிட்ட. இவங்க தான் வரணும் நீங்க சொல்லிருந்தா அதை சொல்லிருங்க, நாங்க அதுக்கு ஏதாவது சொல்றோம்.
இந்த பிரச்சனைக்கான தீர்வை பற்றி கேளுங்க.
நாங்க வந்து இன்னைக்கு நீங்க சொல்றது நாங்க அந்த ஓட்டுக்காண்டி மட்டும் இல்ல, ஒவ்வொரு விசேஷத்துக்குமே எவ்வ எப் எப்பவுமே தான் நாலு பஸ் அலாட் பண்ணுவாங்க, போயிடும்.
இந்த பிரச்சனைக்கு எவ்வளோ ஃபெஸ்டிவல் டைமுக்கு எவ்வளோ எவ்வளோ ப்ராப்ளம் தான் இருக்கிறது. எந்த டைமும் ப்ராப்ளமாக தான் இருக்கிறது எங்களுக்கு.
திருப்பி நாங்கள் இது மாதிரி மறைக்கணும். அப்போ சொல்லுவாங்க திருப்பி நாலு பஸ் வருதுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்படியே தான் நாலு சார் வந்து சொல்லுவார். திருப்பி வந்து நாங்களும் இப்படி நிற்போம். அவர் வந்து பார்த்துட்டு இந்த பஸ் வருதுமா அப்படிம்பாங்க. அதே ரெண்டு பஸ்ஸு, அதே ரெண்டு சீட் பஸ் தான் வரும். அதை முடிச்சுட்டு அவ்வளோதான். நாங்கள் விடிய விடிய உட்காந்துப்போம்.
ஒரு கடை ஃபெசிலிட்டிஸ் ஒன்றுமே கிடையாது இங்க இருந்து.
அவங்க ரெண்டு பஸ் அலாட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த விடிய விடிய ஃபுல்லாக உட்காந்து ட்ராவல் பண்ணுறது நாங்கள் தான். எங்களுக்கு வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கிடையாது, எட்டு மணி நேரம் ட்ராவல். இங்கேருந்து ஒவ்வொரு பஸ்ஸும் ஒவ்வொரு முறையும் அப்படி அந்த நான் அஞ்சு மாவட்டத்துக்கு அவ்வளோ பஸ் அலாட் பண்ணியிருக்காங்களா? இல்லை அந்த அந்த பஸ் நிற்கிற அளவுக்கு இந்த இது கெப்பாசிட்டி கிடையாதா? என்னோட ரெண்டு கேள்வி தான். அவ்வளோ பஸ் அலாட் பண்ணியிருக்கீங்களா? இல்லை அவ்வளோ பஸ் நிற்கிறதுக்கு இங்கே கெப்பாசிட்டி கிடையாதா? அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பேருந்து முனையம்னு சொல்லி இவ்வளோ பெருசாக வச்சிருக்கீங்க? ஆயிரம்
Kilambakkam பேருந்து நிலையம் கிடையாது, கலைஞர்
நூற்றாண்டு
கலைஞர் நூற்றாண்டா?
நூற்றாண்டு. அவர் வந்து
அதுலேயும் வந்து இதுலயே வந்து இத்தனை ஏக்கருக்கு வச்சிருக்கீங்க. இவ்வளோ பஸ் நிக்கலான்னு ஒரு கெப்பாசிட்டி நீங்க தான் வச்சிருக்கீங்க.
சின்ன டாக்ஸிக்கு.
அதுல இந்த அஞ்சு ஊருக்கு உங்களுக்கு நாலு பஸ் தான் நிறுத்த இடம் இருக்கா?
சென்னையில இந்த அஞ்சு ஊர்காரவங்க தான் தலை அதிகமா இருக்காங்க.
அதிகமா இருக்கிறது. ஆனா அதான் அதுலயுமே இந்த நாலு ஊர் தான்
சவுத் சைடு போகிறவங்க மட்டும்தான் எல்லாருமே இருக்காங்க. அதுக்காண்டி இந்த தொடர்ந்து பஸ்ஸு பிரச்சனை வந்து இப்போ மட்டும் இல்லை, முன்ன ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் ஒரு ஒரு ஃபெஸ்டிவலுக்கும் எல்லாத்துக்குமே நடந்துட்டு தான் இருக்குது. இந்த பிரச்சனைக்கான தீர்வை யாருமே வந்து ரோடை பிளாக் பண்ணல, எதுவுமே பண்ணலை.
வருஷா வருஷம் இதான் நடக்குது. வருஷ வருஷமும் இதான் நடக்குது.
இதுதான்
வருஷம்
வருஷம் வருஷம் இதான் நடக்குது, இதான் ஃபர்ஸ்ட் டைமு.
ஃபர்ஸ்ட்
வருஷம் வருஷம் இதான் நடக்குது.
இப்போ யாருமே இல்லை இல்லை இங்கே
நடக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம
ஆ அதுல கோயம்பேடுல வர மறைச்சோம்.
உள்ள யாருமே ரவுடி பே இல்லை, யாருமே படிக்காதவன் இல்லை.
அப்பயும் வந்து சொன்னாங்க ரெண்டு பஸ் வருதுமா, நாலு பஸ் வருதுமா அப்படின்னு.
இங்கே எல்லாருமே இன்ஜினியர் ஸ்டூடெண்ட் இருப்போம், எல்லாருமே படித்தவன் தான்.
நாங்க அப்பயும் நான் இருந்தேன் தான், இப்பவும் இருக்கேன்.
யாருமே ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து நாங்கள் வந்து பஸ்ஸை மறைக்கணும், இங்கே உள்ள எல்லாருக்கும் தொந்தரவு பண்ணலாம் இல்லை. எங்களுக்கு வழி இல்லை போகிறதுக்கு. நாளைக்கு எதுக்காக போகிறோம்? ஓட்டு போகிறதுக்கு தான் போகிறோம்.
நாங்க யாரும் உங்க சொந்த பந்த பக்கத்துல அந்த லீவு கேட்கறதுக்கே எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு.
சொந்த பந்தத்தை பார்க்க போகல, எதுவுமே போகல.
அந்த ரெண்டு ஒரு நாள் தான் லீவுன்னு சொன்னாங்க. அதையும் நாங்கள் எக்ஸ் எக்ஸ்கியூஸ் கேட்டு அதை நாங்கள் அல்டர்னேட் பண்ணி நாங்கள் உள்ளார போயிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து
நாலு மாவட்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஓட்டு போட தேவை இல்லையா? திமுகவுக்கு மட்டும் தான் ஓட்டு போடணும்.
இல்லை இல்லை யாருக்குமே ஓட்டு தேவையில்லை, யாருக்குமே
இல்லை
திமுகவுக்கு போட தேவை இல்லையா ஓட்டு?
தேவையில்லை.
ஓப்பனாக
தஞ்சாவூர், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், அது எதுக்குமே பஸ் இல்லை.
பிளான் பண்ணி அப்ப இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஓட்டை போடக்கூடாதா?
இப்போ என்ன கே இங்கே வந்து இங்கே ட்ராவல் பண்ணி மூணு மணி நேரம் வந்தோம்.
இத்தனைக்கும் அரியலூர் மாவட்டத்தில் தான் இருக்காரு போக்குவரத்து துறை அமைச்சர்.
எந்த ஒரு இதில் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க.
அவரு பஸ் இங்க வரல. அரியலூர் மாவட்டத்து பஸ் ஒரு பஸ் இல்ல. அரியலூர் மாவட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் இங்க
சீரியஸா கண்டிப்பா இது
இல்லை, சவுத்துக்கு சவுத்துக்கு மெப்ஸில்
இருக்காரு. போக்குவரத்து அமைச்சர் அவர் பஸ்ஸே இல்ல.
போறது கிடையாது.
சவுத்துக்கு வந்து மெப்ஸில் பஸ் விட்டுருக்கோம்னு இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை.
என்னைய தூக்கி உள்ளாரே வச்சாலும் சரி நான் கவலைப்பட மாட்டேன்.
மெப்ஸுக்கு பஸ்ஸை மாற்றிருக்கோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. மூணு மணி நேரம் கோயம்பேடுலேருந்து எல்லாருமே ட்ராவல் பண்ணி வந்தோம்.
என்னால ஒரு பத்து பேர் நல்லா இருக்காங்களா, அவ்வளவுதான்.
இல்லை மெப்ஸ்ன்னு சொன்னால் அங்கே இறங்க மாட்டோமா?
அங்கேருந்து வரோம் நாங்க, அங்கேயே இறங்கி அங்கேயே பஸ் ஏறி வந்துருப்போம்ல.
அங்கே ஏறி இருக்க மாட்டோமா?
இந்த இன்ஃபர்மேஷன் ஏன் ஷேர் பண்ணல?
இங்கே வந்ததுக்கு பிறகு இங்கே உள்ள ஆஃபீஸர்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒன்று மெப்ஸுக்கு போங்க, இல்லைன்னா ரோட்டில் நில்லுங்க, மெப்ஸ்லேருந்து
அப்போ இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஓட்டு தேவையில்லையா?
யாரும் இல்ல.
பஸ் வரும், அங்கே போய் ஏறிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
கேட்க போனா எல்லாம் ஓடிட்டாங்க.
எல்லா பஸ்ஸும் ஃபுல்லாகி தான் வரும் அங்கேருந்து. இங்கே உள்ளவங்களாம் யாரும் ஓட்டு போட வேணாம், எல்லாரும் அவங்க உரிமையை இது பண்ணுறதுக்காக தான் போகிறோம். அப்போ இவங்க இதுக்கு ஒரு ஃபெசிலிட்டிஸ் பண்ணாமல் எல்லாம் பப்ளிக் சர்வெண்ட்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு இதுவுமே எந்த ஒரு பஸ்ஸுக்கு ஒரு ஃபெசிலிட்டிஸே இல்லை.
சார் இல்ல சார், இந்த ஓட்டுக்குன்னு இல்ல, எந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும்னாலும் இதே மாதிரி பிரச்சனை தான். இதுக்கு தீர்வே இல்லையா? இதுக்கு சொல்யூஷனே இல்லையா சார்?
அஞ்சு மணி நேரம் நாள் ரெண்டு நாள் லீவ் விட்டா இந்த ஒரு பஞ்சாயத்து கண்டிப்பா நடக்குது.
அதாவது அடுத்த
நாங்க கேட்கறது ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தேவை ஒழுங்கான பஸ் கரெக்டான டைமிங்ல விட்டா போதும்.
பஸ் வந்தால் போதுமா?
பஸ் வந்தா போதும், ரெகுலரா வரணும்.
வேற எந்த பிரச்சனையும் இல்லையா?
சார் நாளைக்கு போற ஓட்டுல இந்த ஆட்சியே மாறும்.
ஏய், எலெக்ஷனுங்கிறது வந்து அது வந்து எங்களோட உரிமை.
நாங்க வந்து நாங்க ஏதோ போய் ஒரு கல்யாணத்துக்கோ இல்ல காது குத்துக்கோ நாங்க போடல.
நாங்க எப்படி வேணா மாத்தி போடுவோம்.
எங்க உரிமை ஓட்டு
இது வரைக்கும்
நான் கேட்கறது
போடுறது, அதுக்கு தான் நாங்க
தீபாவளி வந்திருக்கு, பொங்கல் வந்திருக்கு.
நான் என்ன கேட்கறதுன்னா, நீங்க இந்த பிரச்சனைக்காக மட்டும்தான் protect பண்றீங்களா இல்ல ஆட்சி மாறணும்னு இது பண்றீங்களா?
இல்ல
இது கட்சி ரீதியா கிடையாது சார்.
யாருமே
கட்சி ரீதியா நாங்க யாருமே போராடல. இல்ல சாரு கேட்கறது வந்து இல்ல இல்ல கட்சி ரீதியா வந்திருக்கணும். வருமா?
இல்ல இல்ல
நீங்க வந்து கேட்கறது எப்படின்னா கட்சி ரீதியா கேக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கொஸ்டின் வரீங்க.
நான் ஜென்ரலா கேட்கறேன். நான் நானும் உங்களை ஒருத்தனா கேட்கறேன். நான்
சரி,
இங்கே வந்து கட்சி ரீதியாக யாரும் கொண்டு வரல.
கட்சி ரீதியா இங்க வந்து கேட்ட ஒரே விஷயம் பஸ் தான்.
பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கும், அவ்வளோதான் சார். பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கும், அவ்வளோதான். கட்சி ரீதியாக யாருமே பேசல.
நீங்க இதுல அரசியல் கட்சி உள்ள இருக்கிறது ஒரு
இது அரசியல்லாம் நாங்கள் யாருமே
இதுல
அமைப்பு
கொண்டு வரல.
அவங்க என்ன கட்சி இவங்க என்ன கட்சி
இல்ல இல்ல நீங்க பேசுற
நான் ஒரு
யாருக்கு
நீ நீங்க சரி,
பப்ளிக்கா கேட்கறேன். ஏன்னா நானும் ஒரு மூணு மணி நேரமா இங்க நின்றுட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு என்ன தோணுதோ அதை மற்றவங்களுக்கு என்ன தோணுதுன்னு நான்
நாங்கள்
சரி, நீங்க என்ன கொஸ்டின்
தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறேன்.
வந்து கட்சி இல்லை, எந்த கட்சி வந்தாலும்
கேட்குறீங்க சொல்லுங்க, கேளுங்க. இல்ல ஒரு நிமிஷம், நீங்க கேட்ட கொஸ்டினை திருப்பி கேளுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த பிரச்சனை வந்துட்டு இது கவர்மெண்டால நடக்குதா இல்ல இங்க இருக்கிற மெயின்டெனன்ஸ்னால நடக்குதான்றான்னு என்னோட கேள்வி.
ம்,
கவர்மெண்ட் தான், முழுக்க முழுக்க கவர்மெண்ட் தான். ஏன்னா வந்து இங்க வந்து மெயின்டெனன்ஸ் பண்ற யாருமே இல்ல.
கவர்மெண்ட்
பத்து மணிக்கு மேல பத்து பதினோரு மணிக்கு மேல இந்த இந்த மாதிரி ஏதாவது ஒரு டயத்துல பாத்தீங்கன்னா இருக்கிறது இல்ல. வேணா செக் பண்ணி பாத்துங்க, என்னைக்கு வேணா செக் பண்ணுங்க. இந்த மாதிரி சண்டே நாள், மற்றபடி தீபாவளியோ பொங்கலோ எந்த ஒரு நாள் வேணா பாருங்க, இங்க யாரும் இருக்கிறது இல்ல. பத்து பதினோரு மணிக்கு மேல யாருமே இங்க இருக்கிறது இல்ல.
சார் ஒரே பஸ்ஸை இல்லை, ஒரு பஸ்ஸை அங்கே மெப்ஸுக்கு அனுப்பியிருக்காங்கன்னா அது ஒரு பேசஞ்சருக்கு இன்ஃபார்ம் பண்ணணுமா பண்ணணும்?
யார்கிட்ட போய் கேட்பீங்க? யார்ட்டையும் கேட்கறது கிடையாது.
இன்றைக்கி இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு மதியத்துலேருந்து ட்ரை பண்ணோம்.
நைட்டு ஒன்பது மணிக்கு வந்தா நாலு மணி ஆனாதான் பஸ் கிடைக்குது எங்களுக்கு.
டோல் ஃப்ரீ நம்பருக்கு மதியத்துலேருந்து ட்ரை பண்ணால் யாருமே கால் எடுக்கல. இதெல்லாம் கவர்மெண்ட் தானே பார்க்கணும், என்ன ஒர்க் ஆகிட்டு இருக்கு என்னன்னு. இதை விட்டுட்டு எல்லா மினிஸ்டர் எல்லாருமே ஓட்டு கேட்டுருக்கிறதெல்லாம் மும்முரமாக இருக்காங்க. இங்கே மக்கள் பிரச்சனை யாரும் பார்க்கல. அப்போ நாங்கள் எப்படி ஓட்டு போட போகிறது? நாங்கள் வந்து இந்த இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட்னு குறை சொல்லலை. யார் வந்தாலும் பஸ்ஸு எல்லாமே கரெக்டாக கிடச்சி நாங்கள் எல்லாரும் ஒரு வேலைக்காக வந்திருக்கவங்க. ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணும். சென்னைக்கு பஸ் ஸ்டாண்டு திருவள்ளூரில் இருக்குது. இதுக்கு ட்ராவல் பண்ணியே நாங்கள் மூணு மணி நேரம் வந்துட்டு இருக்கோம்.
இதுக்கப்புறம் திருச்சி
இன்னைக்கு.
இப்போ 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 நான் என்ன கேட்குறேன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் கரெக்டாக இருந்துச்சா?
போயிரும் ப்ரோ, திருச்சி போயிடாது, செங்கல்பட்டு திண்டிவனம் தாண்டி போயிரும்.
இதுக்கு முன்னாடி கரெக்டாக இருந்துச்சா?
ட்ரெயின் போயிரு, ட்ரெயின்
கோயம்பேடுல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பஸ்ஸு வந்துனா கூட அங்கே பஸ்ஸு நிப்பாட்டலாம் சார். ஒரு பந்து நடந்தாலும் எல்லா பஸ்ஸுமே அங்கே நிப்பாட்டுற இடம் இருந்துச்சு. இங்கே அந்த மாதிரி கிடையாது.
எந்த ஒரு இது இது விஷயமும் இங்கே கிடையாது.
ரெண்டாயிரம் பஸ் நிறுத்தலாம் சொன்னானுங்க. ஒரு ஆயிரம் பஸ் கூட நிறுத்த முடியாது போல.
சொல்லப்போனால் எல்லாமே அங்கே இருந்துச்சு. அங்கே என்ன எப்போ மூடினாங்களோ அப்போலேருந்து இங்கே எதுவுமே கிடையாது. கரெக்டான ப்ராப்பராக எதுவுமே பண்ணி கொண்டு வரல.
இந்த டிராஃபிக்கில் மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம்.
பணத்தை எப்படி அடிக்கலாம்னு அடிச்சானுங்க,
கோயம்பேடுலேருந்து இங்கே ஏழரைக்கு பஸ் ஏறினா நாங்கள் பத்தரைக்கு தான் இங்கே வந்து சேர்ந்தோம். இதை சொல்லியிருந்தா நாங்கள் தாம்பரத்தில் ஒரு மணி நேரம் முன்னாடியே இறங்கியிருப்போம்.
கோடி கணக்கா ரெண்டாயிரம் கோடி, ஆயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடின்ட்டு பணத்தை திருட்டானுங்க.
இப்போ இங்கே உள்ள ஆஃபீஸர் என்ன சொல்கிறாங்க, திரும்ப மெப்ஸுக்கு போகலாம். இந்த டிராஃபிக்கில் நாங்கள் ஒன்றரை மணி நேரம் திரும்ப ட்ராவல் பண்ணோம்.
வேற எதுவும் இல்லை. அவங்க பேரை போடணுமா? தமிழ்நாட்டுல ராஜராஜ சோழன் பேரை போடணும். தல யார் பேரை போட்டிருக்காங்க? அவர் வந்து என்ன பண்றாரு?
பக்கத்தில் பக்கத்தில்
தமிழ்நாட்டுல தஞ்சாவூருக்கு ராஜராஜ சோழன் பஸ் என் ஏரியாவுக்கு போல. ஏன் போல? காரணம் கேட்டா தமிழ்நாடு தமிழ் தான் பற்று அப்படின்றாங்க.
கலைஞர் எழுதி கொடுத்துட்டாங்க தமிழ்நாடா.
கலைஞருங்க வந்து தமிழ்நாட்டில் என்ன பண்ணாரு?
அப்புறம் எழுதி கொடுத்துருக்காங்க, வேற எதுவும் இல்லை.
என்ன பண்ணாரு?
எங்க போனாலும் கலைஞர், எங்க போனாலும் கலைஞர்.
ராஜராஜ சோழன் பேர் போடலாம்ல? சொல்லுங்க, அதை சொல்லுங்க. ராஜராஜ சோழன் பேர் போடலாம்ல?
மெரினா பீச்சு கூட அவங்க பேர் வச்சிருவாங்க கொஞ்ச நாள்ல.
ஒன்றும் இல்லை, மதுரையில வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் போய் கலைஞர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அங்க யார் பேரை போடணும்?
சரி,
அவர் எங்க வந்து போனா போராடினாரு? சும்மா
ஜெயலலிதா அம்மா இது பஸ் ஸ்டாண்டு கட்ட ஆரம்பிச்சாங்க. இப்ப பேர் யார் பேர் வச்சிருக்காங்க?
தலா அவங்க ரெண்டு பேர் பேரும் இருக்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
யார் பேருமே இல்ல இல்ல யார் பேருமே வேணாம்.
தமிழ்நாட்டுல தமிழன் பேர் மட்டும் தான் இருக்கணும். தமிழன் பேர் மட்டும் தான் இருக்கணும்.
தமிழ்நாடு பஸ் இருக்கட்டும், தமிழ்நாடு பேருந்து இருக்கட்டும்.
சரிங்க, தமிழ பேர்ல கட்சி ரீதியா யாருமே இழுக்க வேணாம். உங்க கட்ட ஒரு நிமிஷம் கட்சி நீங்க வந்து கட்சியை வந்து இல்ல இல்ல
இல்ல இப்ப நமக்கு சிஎம்பிடின்னு இருந்துச்சு, நம்மளுக்கு எதனா பிரச்சனை வந்துச்சா?
நான் கட்சி வேணாம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கீங்க, அந்த பிரச்சனை பத்தி நீங்க ஒரு நிமிஷம் இருங்க.
தமிழ தமிழனா தமிழ்நாட்டுல தமிழன் பேர் மட்டும் தான் இருக்கணும்.
கலைஞர் கட்டினதை இப்போ வந்து ஜெயலலிதா கட்ட ஆரம்பிச்சாங்க, அதனால கலைஞர் பேர் வந்துச்சு. கலைஞர் கட்ட ஆரம்பிச்சாங்க, ஜெயலலிதா, எல்லாம் மாத்தி மாத்தி நடக்கிறது.
அரசியல் பேரே வேணாங்கிறோம். இவங்க யாரு?
சரிங்களா?
இவங்களாம் யாரு? தமிழ்நாட்டுல இவங்களாம் யாரு?
எல்லா இடத்துலையும் பாதி கட்டினதும் அரசியல் அப்படிதான் பண்ணுவாங்க. சொல்ற ஒரே விஷயம் தான், அரசியல் அப்படிதான் பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டுல இவங்களாம் யாரு?
நமக்கு நமக்கு தேவையான விஷயம் என்ன?
ராஜராஜ சோழன் பேர் போட்டலாம்.
நமக்கு உண்டான பிரச்சனையை பாருங்க.
நமக்கு பிரச்சனை இப்போ வந்தா ரெண்டு மணி நேரத்துல போற
நமக்கு உண்டான பிரச்சனையை பாருங்க. ஆ
அத நாளைக்கு போடுறீங்க பாரு ஓட்டு, அதுல காமிங்க.
ஊருக்கு
நாளைக்கெல்லாம் ஓட்டு வாய்ப்பே இல்லை.
யாருக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்குமோ?
கரெக்டா இருக்கும். ஒரு ஓட்டுனாலும் அது கரெக்டா இருக்கும்.
தமிழ்நாட்டுல தமிழனுக்கு மட்டும்தான் வேலை. அதுதான் நான் சொல்லுவேன். ஒரு வேலை வாய்ப்பு இருக்கா மக்களுக்கு?
அந்த ஒரு ஓட்டுல உங்களோட மாற்றம்
ஒரு வேலை வாய்ப்பு இருக்கா? நான் எம்சிஆ படிச்சிருக்கேன், எனக்கு வேலை வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல
எல்லாருக்கும் தெரியும்,
இல்ல.
இல்ல இல்ல
தெரிய வரும்.
இங்க இருக்கவங்களுக்கு யாருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு? பத்தாயிரம், பதினாயிரம், அஞ்சாயிரம். என்ன அரசியல் பண்ற நீ?
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த அரசியல் இல்லைன்னா இந்த பஸ் வராது இல்ல.
இல்ல இல்ல அவ்வளோதான். இல்ல அவங்க பத்து நிமிஷம் கேட்டாங்க.
பஸ் இது பண்றது கவர்மெண்ட்
இல்ல இல்ல பத்து நிமிஷம் கே ஒரு நிமிஷம் இருங்க.
கவர்மெண்ட் கரெக்டாக நாங்க எப்படி இருக்கோம்?
பத்து நிமிஷம் கேட்டு ஒரு நிமிஷம் இரு ப்ரோ,
ஒரு வேலை வாய்ப்பு இருக்கா?
ஆமா, என்ன
ஒரு நிமிஷம் இரு. பத்து நிமிஷம் கேட்டாங்க, டைம் முடிஞ்சிருச்சு. அவரை கூப்பிடுங்க.
பத்து நிமிஷம் வந்து
இல்ல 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 டைம் முடிஞ்சுச்சு, கூப்பிட்டாங்க, கேளுங்க.
சரி, யார் கூப்பிட்டாங்க? நம்ம போய் ப்ரோ நம்மள வேலையை
இல்ல இருங்க இருங்க போதும் இருங்க.
பஸ் வந்துச்சா இல்லையா?
கூப்பிட்டு கேளுங்க. இல்ல கூப்பிட்டு கேளுங்க, என்ன பதில் வருதுன்னு உள்ள கூப்பிடுங்க. கூப்பிட்டு கேளுங்க என்ன பதில் வருதுன்னு பாருங்க.
சார் இங்கே தான் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம்.
அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை ஆ கேட்டுட்டு போங்க. நம்ம எதுக்குமே ஆசிரியப்பட எல்லாம் படிச்சவங்க தான்.
அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு
எங்க ஊரை தாண்டி தான் போகுது, ஆனா ஏறக்கூடாதுன்றாங்க.
வாங்க இருங்க. ஆ
என்ன ப்ரோ?
பஸ் எங்க ஊரை தாண்டி தான் போகுது, ஆனா ஏறக்கூடாது பஸ்ல.
இருங்க இருங்க, எல்லாரும் இன்ஜினியர் தான். இருங்க, எல்லாம் இன்ஜினியர் தான்.
ப்ரோ, இது யூடியூப் சேனல்.
நீங்க என்ன பேசணும்னு இருக்கீங்களா? இல்லை பேசுங்க, பரவாயில்ல, பேசுங்க, பரவாயில்ல. ஓட்டு யாருக்கு போடலாம்னு இருக்கீங்க?
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது தலைவா. அரசியல்
இல்லை, நான் ஜென்ரலாக கேட்குறேன்.
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ
இல்லை, இவ்வளோலாம் நடக்குது இல்லையா?
இல்லை, அது இதெல்லாம் வச்சு நம்ம முழுசாக அதெல்லாம் சொல்ல முடியாது தலைவா. நம்ம ஓட்டு யாருக்குன்றதை நம்ம வந்து தெளிவாக யோசனை பண்ணி போடணும். இது வந்து ஸ்டேட்டில் நடக்கிற சட்டமன்ற தேர்தல் கிடையாதுல்ல, இது வந்து உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல். ஸோ அது வந்து யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது அது அதோட விஷயமே வேறு. இந்த லோக்கலில் நடக்கிறத வச்சு நம்ம அதை கணிக்க முடியாது, அதை சொல்ல முடியாது. இந்தியாவை யார் ஆளணும் அப்படின்ற எலெக்ஷன் இது. ஸோ அதுக்கான ஓட்டு அதுக்கு யார் வந்தால் கரெக்டாக இருக்குன்றது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் யார் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு யோசித்து பேசணும்.
இல்லை, நான் என்னன்னு கேட்குறேன்னா, இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நம்ம பிரச்சனையெல்லாம் வந்துட்டு பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கான ஒரு ஆள் வந்து கரெக்டான ஆளுன்னா நீங்கள் யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க, யார் பேசினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, அது அப்படி டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாதுல்ல. நான் வந்து
இல்லை, இங்கே இருக்கிற பிரச்சனை நமக்கு தான் தெரியும். அப்போ இங்கே இருக்கிறவங்க தான் பேசணும்.
கண்டிப்பாக
ஆல்ரெடி இருக்கிறவங்க பேசுறது இல்லை.
கண்டிப்பாக அது எல்லா இடத்துலையும் பிரச்சனை.
அப்போ புது ஆள் பேசினா நல்லா இருக்கும்ன்றீங்களா, இல்லை இருக்கிறவங்களே பேசினா கரெக்டாக இருக்கும்ன்றீங்களா?
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இது இது வந்து நீங்கள் அந்த மாதிரி போய் பேசுகிறதுக்கு வந்து ஆள் இருக்காங்க, எல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க, யாரும் பேசாமலாம் இல்லை, எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. அதாவது நமக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்தமாக எல்லாமே இப்போ இப்போ இருக்கிற விஷயங்கள் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கா இந்தியா லெவலில் அப்படின்றத நம்ம யோசித்து தான் ஓட்டு போடணுமோ ஒழிய, இதை இப்போ இங்கே ஒரு ப்ராப்ளம் நடக்குது இதை வச்சுலாம் நம்ம பண்ண முடியாது. இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஒரு டிபார்ட்மெண்ட்டோட ஒரு பிரச்சனை. ஸோ அதனால்
உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்க.
அரசியல் பிரச்சனையை பத்தி பேச
பேசுறது பிரச்சனை இல்லை, பேசிடுவான்.
அதான் நாங்க ஓட்டு
மாற்றம் என்ன?
ஆனா அப்படியே இங்க அப்படியே டோட்டலா மாத்திடுவாங்க.
தான்.
மாற்றம் என்ன?
இல்ல
அது பார்க்கணும்.
இல்ல சிம்பிளா மாத்திடுவாங்க.
யாருக்கு ஓட்டு போட்டா இல்ல இல்ல
யூடியூப் சேனல் தான்.
இல்ல இன்னைக்கு நாங்க பேசிடுவோம், யாருக்காக வேண்டியும் பேசிடுவோம்.
யாருக்கு
யூடியூப் சேனல் இதுல மாத்த முடியாது. நான் மாத்தினா தான்
இப்ப யாருமே ஒரு நிமிஷம், யாருமே அரசியல் பேச வரல இங்க.
நீங்க மாத்திரன்னு சொல்ல, இங்க நடக்கிறது அரசியலுக்காக வேண்டி
அதான்
யாருமே யாருக்கும் ஓட்டு போட சொல்ல வரல.
மாத்திட்டாங்க, நியாய நீதிக்காக வேண்டி வந்திருக்கோம்,
நியாயம் நீதி.
யாருக்குமே யாருமே ஓட்டு போட சொல்ல வரல.
உண்மையான மக்களுக்காக தான், எல்லாருக்காக தான் பேசுகிறோம், அரசியல்லாம் கிடையாது.
அவ்வளவுதான்.
நான் ஜென்ரலா தான்
அரசியல்லாம் நீங்க அரசியலை கொண்டு வரவே கூடாது.
ஜென்ரலா நீங்க கேக்குறீங்க ப்ரோ.
நானும், ஏன்னா நானும் இந்த இடத்துல இருக்கேன் இல்லையா?
இல்ல இல்ல கண்டிப்பா நீங்க கேட்கறது ஜென்ரலா கேக்குறீங்க தெரியும். நாங்க நாங்க
ஆறு மணிலேருந்து பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இங்கே வெயிட் பண்ணுறாங்க. அதில் எப்போ ஓட்டு போட்டு
ஆனா காலைல நீ போய் ஓட்டு தான்
நாங்க வந்து இன்னைக்கு சொல்லிடுவோம்.
எல்லாம் லீவ் போட்டு வந்திருக்கோம். நம்ம உரிமையை கூட சண்டை போட்டு தான் தலை பெற முடியும்.
ஆனா இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுன்னு பாத்தீங்களா வச்சுங்களேன், இவங்களே டோட்டலா எல்லாம் செய்வாங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த கட்சி ரீதியா ஏதோ பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமா, இல்ல நீங்க பேசின பிரச்சனையே போ இல்ல இல்ல நீங்க
தலை இங்கெல்லாம் யாருமே எனக்கு தெரியாதுல்ல.
நம்ம பேசின ஒரே ஒரு விஷயம்
பேசுன இல்ல ஒரே நிமிஷம், நீங்க டிஎம்கேன்னு பேசுனீங்க, ஏடிஎம்கே அந்த மைக்கு எல்லா கட்சியும் பேசுனீங்கல்ல, அது மட்டும்தான் வரும், அது மட்டும்தான் வரும்.
நம்ம எதுக்காக போறோம்னு கடைசி வரைக்கும் வெளியே வராது. சாயத்தை பூசிடுவாங்க, அது மட்டும் கட் பண்ணி போடு ப்ரோ, அதை மட்டும் கட் பண்ணி போடாத.
இந்த பிரச்சனை வருமா? இந்த பிரச்சனை வராது.
பஸ் வரக்கூடாது, மாற்றத்துக்காக தான் பேசுறோம்.
நீங்க எதுக்கு பேசுறீங்க அரசியலை பத்தி?
இல்ல
நீங்க எதுக்கு பேசுறீங்க? நீங்க என்ன பிரச்சனைக்கு வந்தீங்க?
மாற்றத்துக்காக தான் பேசுறோம். மாற்றத்துக்காக தான் பேசுறோம்.
எந்த அரசியலை பத்தி பேசினாலும் ஒரு பிரிட்ஜு வந்து தனியா பிளைட் விட போறது இல்லை.
பஸ் அதாவது இதுக்கப்புறம் இருக்க மாற்றம் தான். அது போட்டோம், எது வேணாலும் போட்டோம்.
தெளிவா பேசி தெளிவா புரிஞ்சுக்கங்க.
இல்ல இதுக்கப்புறமேட்டு
ப்ரோ, நான் தெளிவா
பஸ் வராத பிரச்சனையை மட்டும் மட்டும் பேசுங்க.
பஸ் வரலாமா
ப்ரோ, இல்ல இல்ல
மீடியா என்ன கேள்வி வேணா கேட்பாங்க.
ஐயோ, நான் மீடியா
நீங்கள் லட்டை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சும்மா காவிகளை துண்டை தான் நீங்கள் பிஜேபி ஆதரிக்கிறான்னு கேட்பாங்க. சீ விவசாய துண்டு போட்டோன்னா நீங்கள் சீமானவரே அப்படிதான் பேச்சே தான்.
அதுக்காக நம்ம என்ன பண்ண
ஆ அதுக்கும் துண்டை மாற்ற முடியுமா?
இல்லை, கோவணத்தோட தான் தெரியணும் அவனுங்க.
ஆ
ஒரு ஒரு கலர்லையும் ஒரு ஒரு கட்சி வச்சிருக்காங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸே இல்லாமல் தான் தெரியணும்.
தயவுசெய்து அரசியல் பேசாதீங்க. யாருக்கு ஓட்டு போடணும் அதெல்லாம் பேசாதீங்க.
மாற்றி விட்டு போயிடுவாங்க அப்படியே.
செத்த நேரத்தில் அஞ்சு நிமிஷத்துல
அரசியலை மட்டும்தான் பார்ப்பிய, அரசியலை மட்டும் பேசாதீங்க.
சாயம் பூசிடுவாங்க ப்ரோ. அதானே இந்த தமிழ்நாடு காலங்காலமாக இதானே பண்ணிட்டு இருக்கு.
அவ்வளோதான். இவ்வளோ தூரம் நம்ம நம்ம ஒரு மணி நேரம் கத்திக்கிட்டு இருந்ததுக்கு
ஏன் ஜல்லிக்கட்டில் நடக்கலையா நமக்கு? என்ன நடந்தது லாஸ்ட்ல? கரெக்டாக நமக்கு நீதி கிடைக்க வேண்டிய நேரத்தில் எப்படி அவங்களே அழகாக தூக்கி கொடுத்த மாதிரி எப்படி மாற்றிட்டு போனாங்க?
ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
அவ்வளோதான், சிம்பிளா முடிஞ்சது.
நம்மளா ஜெயிச்சு எதையும் வாங்கிடக்கூடாது, நம்மளா போராடி எதையும் வாங்கிடக்கூடாது. அதான் இந்த கவர்மெண்ட்டோட இது.
நீங்க படிச்சவன் முட்டாளுங்க, படிச்சவன்லாம் முட்டாளுங்க.
இனி இது ஆகாது, போலீஸுக்கு தான் ஆகாது.
படிக்காம எம்எல்ஏ.
நம்ம வாங்க ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஏறி போவோம். ஏ போராடினாலும் இந்த நாட்டில் போராடுறவனுக்கு மதிப்பு.